பெங்களூரில் அது ஒரு சின்ன பார்க்கு. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறரை டு ஏழரை மணி சுமாருக்கு வந்து எல்லாருமே வந்து அந்த பார்க்கில் வந்து நடைபயிற்சி போயிட்டுருக்குறோம். அவங்கவுங்க அவங்கவுங்க ஒவ்வொரு குரூப்பாக நடைபயிற்சி போயிட்டுருக்குறோம். ஒவ்வொரு சுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கிலோமீட்டர் இருக்கும். எல்லாருமே வந்து அதில் வந்து நடைபயிற்சி போயிட்டுருக்குறோம். இப்போ அதில் போயிட்டுருக்கிற நம்ம தினமும் நம்ம பார்க்குற அந்த நண்பர் வந்து வந்து ஒரு சுமார் ஒரு ஐம்பது வயசு இருக்கும்னு வைங்களேன். அவரும் வந்து நடைபயிற்சி போயிட்டுருக்காரு. நடைபயிற்சி போயிட்டு இருந்தவர் வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு கட்டத்தில் வந்து சோர்வடைகிறாரு. சோர்வடைஞ்சோடனே வந்து சரி போய் ஒரு அங்கே இருக்கிற அந்த பூங்காவில் இருக்கிற ஒரு பெஞ்சில் போய் உட்காரலாம் அப்படின்ட்டு போய் பெஞ்சில் உட்கார்றாரு. இதெல்லாம் அங்கே நடைபயிற்சி போயிட்டு இருக்கிறோம், நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு போகிறோம். சரி அவருக்கு ஏதோ முடியல, அவருக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை, அவருக்கு டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு போய் உட்கார்றாரு அப்படின்னு தான் நாங்கள் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். போய் உட்கார்றாரு. போய் உட்காந்தோடனே வந்து அவருக்கு ஒரு இங்கே செஸ்ட்டில் பெயின் வருது, நெஞ்சு வலி கொஞ்சம் கொஞ்சமாக வருது அப்படின்ட்டு பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு கொஞ்சம் அப்படியே உட்காந்து அப்படியே தலையை சாஞ்சு உட்காரலாம் அப்படின்ட்டு உட்கார்றாரு. என்ன ஆகுது, தலையை சாஞ்சு உட்கார்ந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா அவரால் வந்து ஸ்டெடியாக உட்கார முடியல. நில குழஞ்சு கீழே அப்படியே அந்த பெஞ்சிலேயே அப்படியே வந்து சாஞ்சிடுறாரு. சாஞ்சவர் ஒரு சில நொடிகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மரணம் அடைஞ்சிடுறாரு. அவருடைய மரணம் வந்து வாக்கிங் வர்றாரு, அப்படியே கொஞ்ச நேரம் வந்து நடக்கிறாரு. வாக்கிங் வர்றப்ப நல்லா வர்றாரு, நல்லா நடக்கிறாரு. கொஞ்ச நேரத்துலேயே வந்து அவருக்கு அவரால் முடியல அப்படின்ட்டு போய் பெஞ்சில் உட்கார்றாரு. ஒரு சில நிமிடங்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மரணிச்சிடுறாரு. நாங்கள் எல்லாம் அங்கே வந்து அந்த பூங்காவில் வந்து நடைபயிற்சி போயிட்டு இருந்தவங்க எல்லாம் வந்து நண்பர்கள் சிலர் எல்லாம் சேர்ந்து வந்து அவருடைய வீட்டுக்கும் அந்த பூங்காவுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இரநூறு மீட்டர் இருக்கும். நாங்கள் வந்து ஒரு அங்கே வாக்கிங் போயிட்டு இருந்த நண்பர்கள்லாம் சேர்ந்து என்ன செய்கிறோம்னா ஒரு அஞ்சாறு பேர் வந்து அவருடைய சடலத்தை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு அங்கே வேறு எதுவுமே செய்ய முடியாது, ஒரு இரநூறு மீட்டர் தான். ஸோ அதனால் வந்து நான் அங்கே ந நடைபயிற்சி போன ஒரு அஞ்சாறு பேரே வந்து அவருடைய சடலத்தை தூக்கிட்டு அவருடைய வீட்டுக்கு கொண்டு போயிட்டு சடலத்தை வந்து அங்கே ஒப்படைச்சிடுறோம். வாக்கிங் வாக்கிங் போகிறப்போ நல்லா போன மனுஷன் வர்றப்போ வந்து இறந்து வர்றாரே அப்படின்ட்டு அவங்க அவங்க அந்த குடும்பத்தினால ஏற்றுக்கவே முடியல. அவருக்கு வந்து ரெண்டு மகள்கள், ரெண்டு பேரும் அழுகிறது வந்து நம்மளால் அந்த அந்த இடத்துல வந்து நின்று பா பா பார்க்கக்கூடிய சூழ்நிலையே இல்லை. நம்ம வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து சொல்ல வேண்டிய குறைந்தபட்ச ஆறுதலை சொல்லிட்டு நம்ம வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போது இன்றைக்கி இருக்கிற வேகமான உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம குறிப்பிட்ட இந்த மாதிரியான விரைவு மரணங்கள் அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுதுங்க. சரி, இந்த மாதிரியான விரைவு மரணங்களுக்கு வந்து என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். பெரும்பாலும் வந்து இந்த மாதிரியான மரணங்களுக்கு வந்து காரணமாக நம்ம எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா அன்றாடம் நம்ம சுமக்கிற அந்த stress, அன்றாடம் நம்ம சும சுமக்கிற அந்த டென்ஷன், அன்றாடம் நம்ம சுமக்கிற ப்ரெஷர், இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து டே தினம் தினம் வந்து நம்ம வந்து எடுத்துக்கொள்கிற உணவு முறையும் வந்து இதுக்கு காரணம். நம்ம என்ன இன்னைக்கு வந்து என்னதான் நம்ம வந்து தேடி தேடி பார்த்து வாங்கினாலுமே கூட நம்ம இன்னைக்கு வந்து உட்கொள்கிற உணவு பார்த்தீங்க அப்படின்னா காய்கறியாக இருக்கட்டும், அரிசி வகைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான காய்கறிகள் எல்லாமே வந்து மருந்தடிச்சு தான் வருது. ஸோ அந்த மருந்தடு மருந்தடிச்சு வர்ற காய்கறிகளை சாப்பிட்றப்ப என்ன ஆகுது, நச்சு நச்சு கலந்த பொருளை நம்ம சாப்பிட்றப்ப என்ன ஆகும், நம்ம உடம்புக்குள்ளே அந்த விஷம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உற்பத்தியாகி ஒரு கட்டத்தில் வந்து அது ஒரு பெரிய தீங்கான ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுருது. சரி, நம்ம வந்து இன்னைக்கு சாப்பிட்றதுல மட்டும்தான் நம்ம வந்து இன்னைக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்தா, சாப்பிட்றதும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாலுமே கூட சாப்பிட்றது மட்டுமே வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வந்து பிரச்சனை கிடையாதுங்க. எல்லாருமே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த ஓடிக்கிட்டு இருக்கிறதுல என்ன ஆகுது, நம்மளை பற்றி நம்ம பெரும்பாலான நேரத்தில் வந்து நம்ம மறந்துடுறோம். நம்ம ஒவ்வொரு நம்ம செய்கிற வேலை என்னவாக இருக்கட்டும், வேலையாக இருந்தாலும் சரி, அது அது வந்து தொழிலாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, என்ன வேலையில் நம்ம வே இருந்தாலுமே சரி, ஒவ்வொரு ஒவ்வொ ஒவ்வொருத்தருக்குமே வந்து அவங்கவுங்க செய்கிற வேலையை பொறுத்து அன்றாடம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த டென்ஷன் அப்படிங்கிற இந்த விஷயத்தை வந்து தாண்டி வர முடியறதே இல்லைங்க. பெரும்பாலான மக்களுக்கு வந்து அவங்க சா அவங்க சார்ந்த தொழிலாக இருக்கட்டும், அவங்க சார்ந்த வேலையாக இருக்கட்டும், இந்த டென்ஷன் அப்படிங்கிற இந்த விஷயத்தை தாண்டி அவங்க யாருனாலே பெரும்பாலான மக்கள்னாலே வரவே முடியல. ஒவ்வொருத்தரும் வந்து தினம் தினம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டென்ஷன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொடிய அரக்கன்ட்ட வந்து மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளிவர முடியாமல் வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த டென்ஷன் என்ன ஆகுது அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து இது வந்து மன அழுத்தமாக மாறுது. இந்த டென்ஷன் வந்து நாளுக்கு நாள் என்ன ஆகுது அப்படின்னா பிளட் ப்ரெஷராக மாறுது. நம்மளுடைய ரத்த அழுத்தம் வந்து அதிகமாகுது. நமக்கு வந்து மனதளவில் சோர்வு அடைகிறோம். நம்ம எந்த ஒரு திட்டமே வந்து நம்மளால் வந்து திடமாக போட முடியாது. நம்மளுடைய உறக்கத்தையும் வந்து இந்த டென்ஷன் வந்து கம்மி பண்ணிடுது. ஒரு மனுஷனுக்கு வந்து முதல்ல முத முதல்ல வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து தேவையான முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணியும் போதிய அளவுக்கு போதிய அளவு உறக்கமும் தான். நீங்கள் வந்து சரியாக தண்ணி குடிக்கலனாலும் சரி, சரியாக தூங்கினாலும் சரி, நிச்சயமாக வந்து உங்களுக்கு உடல் அளவில் வந்து நேரடியான பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சரி, நம்ம குடும்பத்தை பார்க்கணும், நம்ம குழந்தைகளை பார்க்கணும், குழந்தைகளுக்கு வந்து நம்ம நல்ல விதமாக படிக்க வைக்கணும், குழந்தைகளுக்கு வந்து நல்ல மாதிரியான வாழ்க்கையை வந்து நம்ம வந்து உருவாக்கி கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த முயற்சியில் தினம் தினம் நம்ம வந்து எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கிறோம், நம்மளை மறந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் சரிங்க. ஆனால் நம்ம இந்த ஓட்ட ஓடுற ஓட்டத்தில் நம்மளையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத வந்து பெரும்பாலான மக்கள் வந்து மறந்துடுறாங்க. நம் நம்மளை கவனிக்காமல் ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப தான் இந்த டென்ஷனாக இருக்கட்டும், ப்ரெஷராக இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்ம பெரிய அளவில் பொருட்படுத்துறதே இல்லைங்க. நீங்கள் எல்லாத்தையும் வந்து எல்லா சேர்த்து வச்சு பார்க்குறப்போ கடைசியாக வந்து ஒரு இடத்துல முடியுது அப்படின்னா ஒரு முக்கியமான காரணம் என்ன, மனுஷனோட ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் முக்கியமான காரணம் என்ன என்ன அப்படின்ட்டு நம்ம பார்க்குறப்போ டென்ஷன். இந்த டென்ஷன் தான் வந்து stress அதிகமாகுது. இந்த stress தான் வந்து நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது. பிளட் ப்ரெஷர் அதிகமாகிறதுனால ஒவ்வொரு பிரச்சனைகளாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வருது. உங்களுக்கு நேரடியாக மூளைக்கு பாதிப்பு ஏற்படலாம், இல்லைன்னா நேரடியாக வந்து நம்மளுடைய இதயத்துக்கு பாதிப்பு ஏற்படலாம். ஆனால் நம்ம வந்து என்ன செய்ய செஞ்சிடறோம், ஒவ்வொரு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம இந்த வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிற உலகத்தில் நம்மளும் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிறப்போ நமக்கு ஏதாவது ஒரு உடம்புக்கு பிரச்சனை வர்றப்போ வந்து நம்ம என்ன செஞ்சிடறோம், அதை வந்து சரியான முறையில் வந்து மருத்துவர்கிட்ட போயிட்டு சரியான நேரத்தில் வந்து மருத்துவரை பார்த்து அந்த பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து எப்படி சரி பண்ணுறது, இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு பெரிய லெவலில் போகாமல் நம்ம எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறத சரியான நேரத்தில் வந்து மருத்துவர்கிட்ட போய் பார்க்கறதுக்கு வந்து நம்ம பெரும்பாலான மக்கள் வந்து நம்ம தவறிடுறோம். நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு இலக்குகள் கண்டிப்பாக தேவை, இல்லை லட்சியங்கள் கண்டிப்பாக தேவை. ஆனால் இந்த இலக்குகளையும் லட்சியங்களையும் நம்ம அடையிறதுக்கு நம்ம உடம்பை வந்து சரியாக வச்சுக்கிட்டா தான், நம்ம உடம்பை வந்து நம்ம கரெக்டாக சரியாக பார்த்துக்கிட்டா தான் நம்ம என்ன இலக்கு நோக்கி பயணிக்கிறோமோ, என்ன லட்சியத்தை அடையணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து சரியான நேரத்தில் பண்ண முடியுங்க. எந்நேரமும் வந்து டென்ஷன் டென்ஷன் டென்ஷனே ஓடிக்கிட்டு இருக்கிறப்போ வந்து நீங்கள் வந்து உங்களோட இலக்கை வந்து நீங்கள் ஓரளவுக்கு அடையலாமே ஒழிய நீண்ட நெடிய தூரம் வந்து நம்மளால் வந்து பயணிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். காரணம், நீங்கள் பா நீங்கள் வந்து சரியாக கண்டுக்காமல் பார்க்காம விட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா, நாளடைவில் வந்து அது வந்து பெரிய பிரச்சனையாகி அது வந்து தீர்க்க முடியாத பிரச்சனையாகிறப்போ வந்து நீ உங்களுடைய லட்சிய பாதையில் வந்து பயணிக்கிறது வந்து குறுகிய காலத்திலேயே வந்து பாதிக்கப்பட்டுரும். ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். எல்லாருமே வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம வந்து நோக்கிட்டு போய் நோக்கி போயிட்டு இருக்கிறோமே வழியே, ஆனால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நம்ம முதல்ல நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பேசிக் அந்த ஒரு குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாமல் தான் நம்ம எல்லாருமே வந்து ஓடிட்டு இருக்கிறோம். ஆண்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து இந்த stress, டென்ஷன் இதெல்லாம் இருக்கோ, அதுக்கு வந்து சரிசமமாக வந்து இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய காலத்தில் வந்து பெண்களுக்கு வந்து இருக்குங்க. பெண்கள் வந்து ந குடும்பத்தை பார்த்துக்கணும், வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் அவங்க அவங்க வேலை சார்ந்த பிரச்சனைகளை சமாளிக்கணும், குழந்தைகளை பார்த்துக்கணும், குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கணும், வீட்டில் இருக்கிற பெரியவங்களை பார்த்துக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து அவங்க பொறுப்பாயிடுறாங்க. பல சுமைகளை வந்து இன்றைக்கி சுமக்கிற பெண்கள்னால நம்ம என்னதான் நம்ம சொன்னாலும் இன்றைக்கி என்னதான் வந்து அவேர்னஸ் வந்துச்சுனாலும் நம்ம என்ன செஞ்சிடறோம், நம்மளை பற்றி கண்டுக்காமல் சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அதை வந்து சரியான நேரத்தில் வந்து மருத்துவர்கிட்ட போய் அணுகிறது வந்து இன்றைக்கி வந்து தவறிடுறோம். இன்றைக்கி பெண்கள் வந்து பல பெண்களுக்கு நம்ம இன்றைக்கி பார்க்குற பெரிய பிரச்சனை இதுதான். அவங்களோட உடல் ஆரோக்கியத்திற்கான நேரத்தை வந்து செலவிடுறதே வந்து இன்றைக்கி பெரும்பாலான பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. சரிங்க, இந்த பிரச்சனையில வந்து ஒரே நாள் சரியாயிருமா? நிச்சயமாக சரியாகாது. நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில் என்னென்ன இலக்குகள் அடையணுமோ அதை நோக்கி போயிட்டு தான் இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம என்ன மாதிரியான உணவுகளை உண்ண வேணும், இது எப்போ சாப்பிடணும், எந்த நேரத்துக்கு சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், சரியான நேரத்துக்கு சாப்பிடணும், சரியான நேரத்துக்கு வந்து உறங்கணும், சரியான நேரத்துக்கு வந்து எதா ஏதாவது நமக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்துச்சுன்னா சரியான நேரத்துக்கு உடனுக்குடன் போய் மருத்துவர் அணுகணும் அப்படிங்கிற அந்த குறைந்தபட்ச புரிதல் நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக இருக்கணும். நம்ம என்னதான் வந்து நம்மளோட லட்சியங்களை நோக்கி வந்து தினம் ஓடிக்கிட்டு இருந்தாலுமே கூட குறைந்தபட்சம் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் வந்து நம்ம உடல் சார்ந்த நம்மளோட உடலுக்கும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு தினமும் குறைந்தபட்சம் வந்து ஒரு மணி நேரமாவது செலவிடணுங்க. சரி, இந்த ஒரு மணி நேரத்தில் என்ன செய்யணும்? நீங்கள் இந்த ஒரு மணி நேரத்தில் என்ன வேணாலும் செய்யலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் என்ன வேணாலும் இந்த ஒரு மணி நேரத்தில் செய்யலாம். அது வந்து நடைப்பயிற்சியாக இருக்கலாம், ஓட்டப்பயிற்சியாக இருக்கலாம், அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் வந்து சைக்கிள் ஓட்டலாம், நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணலாம், யோகா பண்ணலாம், எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் அந்த ஒரு மணி நேரம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்காக மட்டுமே அந்த ஒரு மணி நேரத்தை செலவிடணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக மட்டுமே செலவிடணுங்க. நம்ம வந்து இது இந்த இந்த மெசேஜ் வந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க, மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க, பல சமூக ஆர்வலர்கள் சொல்லிட்டாங்க, பல மருத்துவமனைகள்லேருந்து இந்த மாதிரியான பல அறிக்கைகள் வந்திருக்கு. உடம்பை பார்த்துக்குங்க, டெய்லி வந்து உங்களுக்கான நேரத்தை செலவிடுங்க அப்படின்ட்டு பல விழிப்புணர்வு வீடியோக்கள்லாம் வந்துருச்சு வந்து வீடியோக்கள்லாம் வந்திருக்கு. அப்படின்னாலுமே கூட நம்ம வந்து அதை வந்து அப்போதைக்கு வந்து அதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அடுத்தது வந்து உடனே வந்து காலப்போக்கில் வந்து அதை அப்படியே வந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் அதுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாமையே வந்து நம்ம விட்டுறோம். நம்ம என்ன ஆகுது, ஒரு நாலு நாள் நம்ம வாக்கிங் போனால் போதுங்களா, உடம்பு சரியாயிருமா? பத்தாதுங்க. நாலு நாள் நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க அப்படின்னா அதை நான் தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு உங்களுக்குள்ள அந்த ஒரு மைண்ட் செட் உருவாக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் பாதுகாத்துக்க முடியுங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நாற்பது வயசுக்கு மேலே ஆச்சு அப்படின்னா தயவு செஞ்சு வருஷம் வருஷம் வந்து முழு உடல் பரிசோதனை செய்ய சொல்லி வந்து எல்லா மருத்துவர்களும் எல்லா மருத்துவமனையும் வந்து இப்போ தொடர்ந்து வந்து நமக்கு வந்து விழிப்புணர்வு கொடுத்துட்டே இருக்காங்க, அவேர்னஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம தான் வந்து பெரும்பாலான நாட்கள் வந்து என்ன செஞ்சிடறோம்னா அதை வந்து நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கிறதில்ல. ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து உடம்புக்கு வருது அப்படின்னா அந்த பெரிய பிரச்சனை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே எல்லாம் வந்துடாது. காலப்போக்கில் சின்ன சின்னதாக இருந்த ஒரு பிரச்சனை காலப்போக்கில் பெருசாகி ஒரு கட்டத்தில் அது வெடிச்சு பெரிய பிரச்சனையாக தான் வந்து முளைக்கும். ஆக நீங்கள் நாற்பது வயசுக்கு மேலே வந்து வருஷம் வருஷம் வந்து உங்களுடைய உடம்புக்கு உண்டான முழு பரிசோதனை செஞ்சு பார்க்குறப்போ இந்த மாதிரியா பெருசாக வர்ற மாதிரியான ஒரு ஒரு கட்டத்தில் பெருசாக வர்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து சின்ன அளவில் சிறிய அளவில் இருக்கிறப்ப வந்து நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். உங்களோட மருத்துவ பரிசோதனைகளை வந்து எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறப்ப வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வர ஒவ்வொரு வருடமும் நீங்கள் வந்து பரிசோதனை செஞ்சு பார்க்குறப்போ சின்ன சின்ன அளவில் சிறிய அளவில் அந்த பிரச்சனை இருக்கிறப்ப உங்களால் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட முடியும். ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிச்சிட்டோம்னா எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் வந்து அது பெரிய அளவில் வந்து பரவாமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி மருத்துவ வசதி அதிகமாக வந்துருச்சு. நீங்கள் வந்து அதை சாதாரணமாக எளிதாக கண்டுபிடிச்சி குணப்படுத்திடலாம். ஆக நமக்கு வாழ்க்கையில் வந்து முன்னேறணும் அப்படிங்கிறது முக்கியம். நமக்கு வாழ்க்கையில் வந்து இலக்குகள் லட்சியங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். ஆனால் நம்மளுடைய லட்சியங்களையும் நம்மளுடைய இலக்குகளையும் அடைஞ்சு நாளைக்கு நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறி வெற்றி அடையணும் அப்படின்னா நம்மளை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டா அது மட்டும் தான் முடியும். நம்ம உடம்பை பற்றி நமக்கு தான் அக்கறை இருக்கணும். நம்ம உடம்பை வந்து ரொம்ப கவனத்தோடு பார்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அக்கறை நமக்கு வேணும். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனால் தயவு செஞ்சு மனசில் வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மூன்றையிலிருந்து நாலு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக வந்து நம்ம குடிக்கணும். தண்ணி வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான மெடிசன் ஒவ்வொரு மனுஷனுக்கும். மூன்றையிலிருந்து நாலு லிட்டர் வந்து தண்ணி கண்டிப்பாக கட்டாயம் நம்ம குடிச்சாகணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், குறைந்தபட்சம் ஏழு மணி நேரமாவது வந்து நம்மளோட உடம்புக்கு வந்து ரெஸ்ட் தேவை. ஏழு மணி நேரமாவது நம்ம வந்து தூங்கணும். மூன்றரை டு நாலு லிட்டர் தண்ணியும் குறைந்தபட்சம் ஏழு மணி நேரம் தூக்கமும் வந்து ஒரு மனுஷனுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றுங்க. ஆரோக்கியத்தை பேணி காப்போம், நம் லட்சியங்களை தடையின்றி அடைவோம்.